வணக்கம். இலங்கையின் இன்றைய தலைப்புச் செய்திகள். ஜெர்மன் ஜனாதிபதியை சந்தித்தார் ஜனாதிபதி அனுர. ஜெர்மனியில் அமோக வரவேற்பு. ஒரு மணி நேரம் வாக்குமூலம் சிஐடியில் இருந்து வெளியேறினார் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க. மின்சார கட்டணத்தை பதினைந்து வீதம் அதிகரிப்பது மக்கள் ஆணையை காட்டிக் கொடுக்கும் செயலாகும், எதிர்க்கட்சித் தலைவர் கருத்து. வடக்கில் தோண்ட தோண்ட மனித புதைகுழிகள், ராஜபக்ஷ அரசு போல் கிடப்பில் போடாதீர்கள், அனுர அரசிடம் சஜித் அணி வலியுறுத்து. கந்தளாயில் இரண்டாயிரம் ஏக்கர் விவசாய நிலம் சோளச் செய்கைக்காக விவசாயிகளுக்கு கையளிப்பு. மட்டக்களப்பு கல்லடி பாலத்திற்கு அருகில் காணியொன்றை அடைக்க முற்பட்ட குழுவினரை தடுத்த மக்கள் பெருங்குழப்பம். புங்குடுதீவு கடலில் கரையொதுங்கும் பிளாஸ்டிக் மற்றும் பொலித்தீன் தயாரிப்புக்கான மூலப்பொருட்கள் வெளியான அவசர எச்சரிக்கை. நல்லூர் பிரதேச சபை தொடர்பில் விக்னேஸ்வரன் சுமந்திரன் உடன்படிக்கை. இலங்கையில் பரவும் மற்றுமொரு நோய் தொற்று வெளியானது அறிவிப்பு. வெளிநாடு ஒன்றில் வெள்ளத்தில் அடித்துச் செல்லப்பட்ட பாடசாலை பேருந்து, மாணவர்கள் உட்பட நாற்பத்தி ஒன்பது பேர் பலி. இனி விரிவான செய்திகள். பிரதான அனுசரணை வழங்குவோர்
விடி கேஷ் அண்ட் கேரி மற்றும் விடி சூப்பர் ஸ்டோரின் ஓன் பிராண்டான கல்யாணி அன்னபூரணி பிராண்டின் சகலவிதமான பொருட்கள் மற்றும் இலங்கை இந்திய காய்கறிகள், பழ வகைகள், சிறு தானியங்கள், எண்ணெய் வகைகள், பூஜை பொருட்கள், அன்றாட வாழ்விற்கு தேவையான அனைத்து விதமான பொருட்களையும் ஒரே இடத்தில் பெற்றுக்கொள்ள இன்றைய நாடுங்கள் விடி கேஷ் அண்ட் கேரி மற்றும் விடி சூப்பர் ஸ்டோர், பாரிஸ் லாச்சப்பல்.
ஜெர்மனிய கூட்டாட்சி குடியரசிற்கு உத்தியோக விஜயம் மேற்கொண்டுள்ள ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்காவிற்கு ஜெர்மன் ஜனாதிபதி பிராங்க் வால்ட் ஸ்டெயின்மியரினால் நேற்று அமோக வரவேற்பு அளிக்கப்பட்டது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க ஜெர்மன் முப்படை மரியாதையுடன் வரவேற்கப்பட்டதுடன் முப்படைகளின் அணிவகுப்பையும் பார்வையிட்டார். உத்தியோகபூர்வ வரவேற்பு நிகழ்வின் பின்னர் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்காவிற்கும் ஜெர்மன் ஜனாதிபதிக்கும் இடையே இருதரப்பு பேச்சுவார்த்தைகள் இடம்பெற்றன. இரு நாடுகளுக்கும் இடையிலான பொருளாதார மற்றும் சர்வதேச உறவுகளை மேலும் வலுப்படுத்துவது குறித்து இங்கு விரிவாக கலந்துரையாடப்பட்டதுடன் தொழில் பயிற்சி மற்றும் சுற்றுலா கைத்தொழில் ஆகிய துறைகளில் ஒத்துழைப்பை மேம்படுத்துவது குறித்து இங்கு விசேட கவனம் செலுத்தப்பட்டது.
இதேவேளை ஜெர்மன் கூட்டாட்சி குடியரசிற்கு உத்தியோக விஜயம் மேற்கொண்டுள்ள ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க நேற்று பிற்பகல் ஜெர்மன் வெளியுறவு அமைச்சரை சந்தித்து கலந்துரையாடினார். அரசாங்க முன்னுரிமைகளின் அடிப்படையில் வர்த்தகம், டிஜிட்டல் பொருளாதாரம், முதலீடு மற்றும் தொழில் பயிற்சி வாய்ப்புகள் உட்பட இரு நாடுகளுக்கும் இடையிலான ஒத்துழைப்பை விரிவுபடுத்துவதற்கான புதிய வழிகள் குறித்து இங்கு விசேட கவனம் செலுத்தப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. நள்ளிரவு முதல் மின்சார கட்டணத்தை பதினைந்து வீதத்தால் அதிகரிக்க அரசாங்கம் நடவடிக்கை எடுத்துள்ளது. இலங்கை மின்சார சபையும் அரசாங்கம் முன்வைத்த முன்மொழிவின் அடிப்படையில் பொது பயன்பாட்டு ஆணைக்குழு இந்த முடிவை எடுத்துள்ளது. இந்த மின்சார கட்டண அதிகரிப்பு மக்கள் ஆணையை மீறும் செயலாகும், மக்களின் குரலுக்கு செவிசாய்க்காத போக்காகும். இது இந்த நாட்டு மக்களை ஏமாற்றும் நடவடிக்கையாகும் என்று எதிர்க்கட்சித் தலைவர் தெரிவித்தார். ஜனாதிபதி தேர்தலின் போது ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க மின்சார கட்டணத்தை ஒன்பதாயிரம் ரூபாவில் இருந்து ஆறாயிரம் ரூபாவாகவும் மூவாயிரம் ரூபாய் கட்டணத்தை இரண்டாயிரம் ரூபாவாக குறைப்போம் என்றார். மின்சார கட்டணத்தை முப்பத்தி மூன்று வீதத்தால் குறைப்போம் என்று மேடைக்கு மேடையை பிரஸ்தாபித்தார். பின்னர் பொதுத் தேர்தலில் அந்த கட்சி வரலாற்று சிறப்புமிக்க வெற்றியை ஈட்டி நூற்று ஐம்பத்தி ஒன்பது ஆசனங்களை தனதாக்கிய சந்தர்ப்பத்திலும் கூட மின்சார கட்டணத்தை முப்பத்தி மூன்று வீதத்தால் குறைத்திருக்க வேண்டும். ஆனால் அது நடக்கவில்லை. நாட்டு மக்களுக்கு அளித்த வாக்குறுதிகள் அப்பட்டமாக மீறி ஜனாதிபதியே தான் வெளியிட்ட அறிக்கைகளை பொய்களாக மாற்றுகின்ற வகையில் மின்சார கட்டணத்தை பதினைந்து வீதத்தால் அதிகரிக்க தற்போது நடவடிக்கை எடுத்துள்ளது. இது இந்த நாட்டின் மின்சார நுகர்வோரின் உரிமைகளை அப்பட்டமாக மீறும் செயலாக அமைந்து காணப்படுகின்றது என்று எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசா மேலும் தெரிவித்தார். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் நேற்று முன்னிலையாகியுள்ளார். இலங்கையில் மருந்து வகைகள் இறக்குமதி செய்யப்பட்ட சம்பவம் தொடர்பில் முன்னாள் சுகாதார அமைச்சர் கெஹலிய ரம்புக்வெலவினால் அளிக்கப்பட்ட முறைப்பாடு தொடர்பில் வாக்குமூலம் வழங்குவதற்காக ரணில் விக்ரமசிங்க குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முன்னிலையாகியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இலங்கையில் மருந்து வகைகளை இறக்குமதி செய்யப்பட்ட சம்பவம் தொடர்பில் முன்னாள் சுகாதார அமைச்சர் கெஹலிய ரம்புக்வெல குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முறைப்பாடு அளித்திருந்தார். இந்த முறைப்பாடு தொடர்பாக அமைச்சர்கள் மற்றும் முன்னாள் அமைச்சர்களிடமிருந்து வாக்குமூலங்கள் பதிவு செய்யப்பட்டமை குறிப்பிடத்தக்கது.
உங்கள் திருமண தேடலுக்கோர் முற்றுப்புள்ளி சொர்க்கம் திருமண சேவை. கனடா மற்றும் இலங்கையில் அலுவலகங்களை கொண்டு பன்னிரண்டு வருட சேவை அனுபவம் பெற்ற உலக தமிழர்களுக்கான சிறந்த திருமண சேவை சொர்க்கம் திருமண சேவை. தொடர்புகளுக்கு கனடா பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்று நான்கு ஒன்று ஆறு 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 ஒன்று எட்டு ஐந்து ஐந்து, இலங்கை பூஜ்ஜியம் ஏழு ஏழு இரண்டு பூஜ்ஜியம் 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 இரண்டு மூன்று பூஜ்ஜியம்.
வடக்கில் தொடர்ந்து தோண்டப்படுகின்ற மனித புதைகுழிகள் தொடர்பில் அனுர அரசு உரிய கவனம் செலுத்த வேண்டும். கடந்த ராஜபக்ஷ அரசு போல் இந்த விவகாரத்தை அரசு கிடப்பில் போடக்கூடாது என்று ஐக்கிய மக்கள் சக்தியின் பொதுச் செயலாளர் ரஞ்சித் மத்தும பண்டார தெரிவித்தார். யாழ் செம்மணி சித்துப்பாத்தி மனித புதைகுழி தொடர்பில் கருத்துரைக்கின்ற போது அவர் மேற்கண்டவாறு தெரிவித்தார். மனித புதைகுழி அகழ்வுக்கு நீதி வழங்குவோம், விசாரணைக்கு ஒத்துழைப்பு வழங்குவோம் என்று வெறும் வார்த்தைகளை கூறிவிட்டு இந்த அரசு இருக்கக்கூடாது. வடக்கில் செம்மணி உள்ளிட்ட பல இடங்களில் கண்டுபிடிக்கப்பட்ட மனித புதைகுழிகளிலிருந்து மீட்கப்படுகின்ற எலும்புக்கூடுகளை பகுப்பாய்வுக்கு உட்படுத்தி உண்மைகளை கண்டறிய அரசு முழுவீச்சுடன் செயல்பட வேண்டும். குற்றங்கள் நடந்திருப்பின் பாதிக்கப்பட்ட தரப்பினருக்கு நீதி வழங்க அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும். இந்த விடயத்தில் நீதிமன்றமும் நடுநிலையுடன் முழு கரிசனை செலுத்தும் என்று நம்புகின்றோம் என்றும் அவர் மேலும் தெரிவித்தார். மிக நீண்ட காலமாக பயிர்ச்செய்கைக்கு உட்படுத்தப்படாது கைவிடப்பட்ட நிலையில் இருந்த கந்தளாய் சீனி தொழிற்சாலையின் இரண்டாயிரம் ஏக்கர் விவசாய நிலம் சோள செய்கைக்காக விவசாயிகளுக்கு பகிர்ந்தளிக்கப்பட்டது. இதற்காக ஏற்பாடு செய்யப்பட்ட நிகழ்வு நேற்று கந்தளாய் சீனி தொழிற்சாலை வளாகத்தில் திருகோணமலை மாவட்ட அரசாங்க அதிபர் டபிள்யூ ஜி எம் ஹேமந்தகுமார தலைமையில் இடம்பெற்றது. இதன்போது விவசாயம், கால்நடை, நிலங்கள் மற்றும் நீர்ப்பாசன அமைச்சர் கே டி லால்காந்தவினால் சோள பயிர்ச்செய்கைக்கான காணி அனுமதி பத்திரம் வழங்கி வைக்கப்பட்டது. இந்த நிகழ்வில் வெளிவிவகார மற்றும் வெளிநாட்டு வேலைவாய்ப்புகள் பிரதியமைச்சர் அருண் ஹேமச்சந்திரா மற்றும் திருகோணமலை மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் ரோஷான் அக்மிமன ஆகியோரும் கலந்து கொண்டமை குறிப்பிடத்தக்கது. மட்டக்களப்பு கல்லடி பாலத்திற்கு அருகில் காணியொன்றை அடைக்க முற்பட்ட குழுவினரை அந்த பகுதி மக்களும் மாநகர சபை முதல்வர் உறுப்பினர்கள் தடுத்த சம்பவம் நேற்று இடம்பெற்றுள்ளது. மட்டக்களப்பு மாநகர சபை முதல்வராக சிவபாக்கியநாதன் கடமையேற்ற நிலையில் இவ்வாறான சம்பவம் நடைபெறுவதாக மக்கள் அவரின் கவனத்திற்கு கொண்டு வந்ததைத் தொடர்ந்து உடனடியாக அங்கு சென்ற மாநகர முதல்வர் அங்கு காணி அபகரிப்பு முன்னெடுக்கப்பட்டு வந்ததாக தெரிவிக்கப்படுவோரிடம் கலந்துரையாடினார். பல காலமாக இந்த பகுதியில் காணிகளை அடைப்பதற்கு நடவடிக்கைகள் தொடர்ச்சியாக முன்னெடுக்கப்பட்டு வந்த நிலையில் அது அந்த பகுதி மக்களினாலும் அரசியல்வாதிகளினாலும் தடுக்கப்பட்டு வந்தது. இந்நிலையில் இந்த காணிக்கான ஆவணங்கள் உள்ளதாக தெரிவித்து ஒரு தரப்பினர் இந்த காணியை அடைக்கும் செயற்பாடுகளை முன்னெடுத்துள்ள நிலையில் இது தொடர்பான வழக்குகளும் நீதிமன்றம் ஊடாக முன்னெடுக்கப்பட்டுள்ளதாக இங்கு தெரிவிக்கப்பட்டது. குறித்த காணியானது வெள்ள காலங்களில் கல்லடி பாலத்திற்கு ஏற்படுகின்ற வெள்ள நிலைமையினை குறைப்பதற்கான படிச்சல் பகுதியாக இருந்து வருவதாக அந்த பகுதி மக்கள் கூறுகின்றனர். இதன்போது அங்கு வந்த போலீசார் மற்றும் மாநகர முதல்வர், மாநகர சபை பிரதி முதல்வர் உறுப்பினர்கள் கலந்துரையாடி முறையான அனுமதிகள் கொண்ட ஆவணங்கள் இல்லாமல் காணி அடைப்பதை நிறுத்துமாறு பணிப்புரை விடுத்ததுடன் சட்ட நடைமுறைகளை கவனத்தில் கொண்டு செயற்படுமாறும் பணிப்புரை விடுத்தனர்.
யாழ்ப்பாண மாவட்டத்தின் புங்குடுதீவு தெற்கு கடற்கரையோர பகுதி, குறிகட்டுவான், நயினாதீவு மற்றும் நெடுந்தீவு கடற்கரையோர பகுதிகளில் தற்போது பிளாஸ்டிக் மற்றும் பொலித்தீன் தயாரிப்புக்கான மூலப்பொருள் பெருமளவில் கரையொதுங்கி வருவதாக கடற்சூழல் பாதுகாப்பு அதிகார சபையின் மாவட்ட கடற்சூழல் உத்தியோகத்தர்களினால் அடையாளம் காணப்பட்டு அரசாங்க அதிபர் அவர்களின் கவனத்திற்கு கொண்டுவரப்பட்டுள்ளது. மேற்படி அடையாளம் காணப்பட்ட பொருட்கள் பிளாஸ்டிக் மற்றும் பொலித்தீன் தயாரிப்புக்கான பிரதான மூலப்பொருள் என்பதுடன் இது சூழலுக்கும் மனிதனுக்கும் பாதிப்பை ஏற்படுத்தக்கூடியது. அந்த வகையில் பொதுமக்கள் மற்றும் கடற்தொழிலாளர்கள் விழிப்புடன் நடந்து கொள்வதுடன் இந்த பொருட்களை தொடுதல் மற்றும் எடுத்துச் செல்லுதலை தவிர்க்குமாறும் அரசாங்க அதிபர் கேட்டுக் கொண்டுள்ளார். இந்த விடயம் தொடர்பில் கடற்சூழல் பாதுகாப்பு அதிகார சபையின் உதவி முகாமையாளருக்கு அறிக்கையிடப்பட்டுள்ளதுடன் இதனை அப்புறப்படுத்தல் தொடர்பான உரிய பொறிமுறை எதிர்வரும் நாட்களில் முன்வைக்கப்படும் என்பதை அரசாங்க அதிபர் மேலும் அறிவித்துள்ளார். இலங்கை தமிழரசுக் கட்சியின் பொதுச் செயலாளர் எம் ஏ சுமந்திரனும் தமிழ் மக்கள் கூட்டணியின் செயலாளர் நாயகம் சி வி விக்னேஸ்வரனும் நேற்று மாலை நல்லூர் பிரதேச சபையில் ஆட்சி அமைப்பது தொடர்பில் உடன்படிக்கை ஒன்றை செய்து கொண்டனர். இந்த உடன்படிக்கை நேற்று மாலை கொழும்பிலுள்ள விக்னேஸ்வரன் இல்லத்தில் கையெழுத்திடப்பட்டது. உடன்படிக்கையின்படி நல்லூர் பிரதேச சபையில் முதல் இரண்டு வருடங்கள் தவிசாளர் பதவி தமிழ் மக்கள் கூட்டணிக்கும் அடுத்த இரண்டு வருடங்கள் இலங்கை தமிழரசுக் கட்சிக்கும் வழங்கப்படுகின்றது. இந்த உடன்படிக்கை நல்லூர் பிரதேச சபைக்காக மட்டுமே என்று தெரிவிக்கப்பட்டாலும் பிற இடங்களில் தமிழ் மக்கள் கூட்டணி இலங்கை தமிழரசுக் கட்சியை முழுமையாக ஆதரிக்கும் என்றும் தெரியவந்துள்ளது. கொத்மலை கெரண்டியல்ல பகுதியில் இருபத்தி மூன்று பேர் உயிரிழந்த பஸ் விபத்திற்கான காரணங்கள் தொடர்பில் ஆராய்வதற்காக நியமிக்கப்பட்ட குழுவின் விசாரணை அறிக்கை பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபாலவிடம் கையளிக்கப்பட்டது. இதன்படி பஸ் சாரதிக்கு ஏற்பட்ட சோர்வு, நித்திரை கலக்கம் மற்றும் ஓய்வின்மை ஆகிய காரணங்களினாலேயே விபத்து நேர்ந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த விடயம் தொடர்பில் ஊடகங்களுக்கு கருத்துரைத்த குறித்த விசாரணை குழுவின் பிரதானி சிரேஷ்ட பிரதி போலீஸ் மா அதிபர் அஜித் ரோஹன குறித்த பஸ்ஸின் சாரதி மற்றும் நடத்துனர் உட்பட எண்பத்தி நான்கு பேர் பயணித்தார்கள் என்று குறிப்பிட்டுள்ளார். சாரதிக்கு நித்திரை கலக்கம் ஏற்பட்டதனை அடுத்து அருகிலுள்ள குழியொன்றில் விழுந்து பஸ் கட்டுப்பாட்டை இழந்துள்ளது. இதனையடுத்து விபத்து நேர்ந்துள்ளது. எவ்வாறாயினும் விபத்தில் மரணித்த மேற்படி சாரதியின் மீது முழு பொறுப்பையும் சுமத்த முடியாது என்று சிரேஷ்ட பிரதி போலீஸ் மா அதிபர் மேலும் தெரிவித்துள்ளார். பலத்த மழை காரணமாக சில மாவட்டங்களுக்கு மண் சரிவு அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இதன்படி காலி, கண்டி, கேகாலை, மாத்தறை, ரத்னபுரி ஆகிய மாவட்டங்களின் சில பகுதிகளுக்கு முதலாம் நிலை மண் சரிவு அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. நேற்று மாலை நான்கு மணி முதல் இன்று மாலை நான்கு மணி வரையில் மண் சரிவு அபாய எச்சரிக்கை அமலில் இருக்கும் என்று தேசிய கட்டட ஆராய்ச்சி நிறுவனம் தெரிவித்துள்ளது.
இதேவேளை பொகவந்தலாவை பகுதியில் கனமழை பெய்து வரும் நிலையில் கெசல்கமு ஓயாவில் நீர்மட்டம் அதிகரித்த காரணத்தினால் அந்த பகுதியில் உள்ள பல வீதிகள் நீரில் மூழ்கியுள்ளன. பொகவந்தலாவை பகுதியில் கனமழை பெய்து வருவதால் முக்கியமான காசல்டி நீர்த்தேக்கத்திற்கு நீர் வழங்கும் கிளை ஆறான கெசல்கமு ஓயாவில் நீர்மட்டம் அதிகரித்துள்ளது. இதனால் அதனை அண்டிய பல தோட்டங்களின் பிரதான வீதிகள் நீரில் மூழ்கியுள்ளன. குறிப்பாக பொகவந்தலாவை நகரத்திலிருந்து திரேசியா மற்றும் கிலானி தோட்டங்களுக்கு செல்கின்ற வீதிகள் நீரில் மூழ்கியுள்ளன. இதனால் அந்த வீதிகளில் பயணிக்கும் பயணிகள் கடும் சிரமங்களை எதிர்கொண்டுள்ளனர். இலங்கையில் எலிக்காய்ச்சல் எனப்படுகின்ற லெப்டோஸ்பிரோசிஸ் நோய் தொற்றானது அதிகரித்து வருவதாக சுகாதார மேம்பாட்டு பிரிவு தெரிவித்துள்ளது. ஏற்கனவே சிக்குன்குனியா உட்பட்ட நோய்களின் தாக்கம் நாட்டை பாதித்துள்ள நிலையில் எலிக்காய்ச்சல் தொடர்பான செய்தியும் வெளியாகியுள்ளது. எலிக்காய்ச்சல் காவுகின்ற பாக்டீரியா நீர் அல்லது விலங்குகளின் சிறுநீரால் மண் மாசுபடும் போது தோல் வெடிப்புகள் அல்லது வேறு வழிகளில் மனித உடலுக்குள் நுழைவதாக தொற்று நோயியல் பிரிவின் ஆலோசகர் துஷானி தாப்ரே தெரிவித்தார். இந்த நோயினால் அதிகமாக ரத்னபுரி, குருநாகல், கேகாலை மற்றும் களுத்துறை பகுதிகள் பாதிக்கப்பட்டுள்ளன. ஒவ்வொரு ஆண்டும் மார்ச் மாதம் முதல் மே மாதம் வரையில், அக்டோபர் முதல் டிசம்பர் வரையிலும் இந்த நோய் தொற்று பொதுவாக அதிகரிப்பதாக அவர் மேலும் தெரிவித்தார். தென்னாப்பிரிக்காவில் பாடசாலை மாணவர்களை ஏற்றிச் சென்ற பேருந்து வெள்ளத்தில் சிக்கி குறைந்தது நாற்பத்தொன்பது பேர் உயிரிழந்துள்ளதாக உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. தென்னாப்பிரிக்காவின் சில பகுதிகளில் கடுமையான குளிர் நிலவுவதால் மழை மற்றும் பனி ஏற்பட்டு வெள்ளம் ஏற்பட்டுள்ளது. மிகவும் பாதிக்கப்பட்ட மாகாணங்களில் ஒன்றான கிழக்கு கேப்பில் வெள்ளம் பலரை தங்கள் வீடுகளை விட்டு வெளியேற்றியுள்ளது. இதனால் மின்சாரம் துண்டிக்கப்பட்டுள்ளதுடன் வெள்ளம் மேவி பாய்வதால் வீதிகள் மூடப்பட்டுள்ளதாக மாகாண அதிகார சபை தெரிவித்துள்ளது. பள்ளிக்கு செல்கின்ற வழியில் டெகோல்க்னி கிராமத்திலுள்ள ஒரு பள்ளி பேருந்தானது ஆற்றில் அடித்துச் செல்லப்பட்டதாகவும் செய்திகள் வெளியாகியுள்ளன. மாணவர்கள், பேருந்தின் சாரதி மற்றும் அவரது உதவியாளர் உட்பட பதிமூன்று பேர் பேருந்தில் இருந்ததாகவும் மாகாண அரசு மேலும் தெரிவித்துள்ளது. இத்துடன் இலங்கையின் இன்றைய தலைப்புச் செய்திகள் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்தும் செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள samugam மீடியா டாட் காம் எனும் எமது இணையதளத்துடன் இணைந்திருங்கள்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.